சிம்பிளாக ஈஸியாக ஹோட்டல் ஸ்டைலில் மஜெஸ்டிக் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சிக்கன் மெஜஸ்டிக்குன்னு சொல்லுவாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஆந்திரா சைடு பார்த்திங்கன்னா கல்யாண வீட்டில் போடுவாங்க. நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும், அதே சமயம் சாஃப்டாக ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு வந்து chicken breast எடுத்துக்கலாம். இதை வந்து நல்லா ஸ்ட்ரைப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை கட் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுடுங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதனோட ஸ்மெல்லெல்லாம் எதுவுமே வராது. Chicken breast அப்படிங்கிறது போன்லெஸ்ஸாக வாங்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஹைதராபாத் ஸ்பெஷல் சிக்கன் recipe வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு வந்து ரொம்ப யூனிக்காக இருக்கும். இது வந்து ஒரு பவுலில் போட்டுட்டு மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அதுக்கப்புறமா கொத்தமல்லி தூள், கரம் மசாலா, மிளகுத்தூள், உப்பு, Lemon juice, அதுக்கப்புறம் ஒரு முட்டை ஆட் பண்ணிக்கலாம். முட்டை பிடிக்கலன்னா அதை கூட நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இது வந்து நல்ல பைண்டிங் ஏஜெண்ட்டாக இருக்கும். முட்டை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹோட்டல் ஸ்டைலில் பண்ணும்போது மாவு அதிகமாக போடாமல் இருக்கிறதுக்காக எக் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நம்ம போடுறோம். இஞ்சி பூண்டு வந்து நம்ம துருவி கூட போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கார்ன்ஃப்ளவர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் போட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு பத்துலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். மேக்ஸிமம் நீங்கள் தேர்ட்டி மினிட்ஸ் கூட மேரினேட் பண்ணி அப்படியே விட்டுறலாம். மூடி வச்சுருங்க. இதுக்கப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் மைதா போட்டுட்டு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இன்கேஸ் உங்களுக்கு வந்து ஃப்ரை பண்ணுறது பிடிக்கல அப்படின்னா ஷேலோ ஃப்ரை பண்ணலாம். ஏர் ஃப்ரையர் இல்லை அவனில் கூட நீங்கள் பண்ணி எடுத்துக்கலாம். ஆயில் வந்து ரொம்ப யூஸ் பண்ண வேணான்னு சொன்னால். இப்போது நல்ல சூடான எண்ணெயில் போட்டுட்டு கிறிஸ்பியாக கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். நான் சன்ஃப்ளவர் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சாலும் ப்ரௌன் ஆகிடும், உள்ளே வந்து வேகாமல் போயிடும். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சுலேருந்து எட்டு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே கூட சாப்பிட்லாம். நம்ம கேஎஃப் கேஎஃப்சியில் வந்து சிக்கன் சாப்பிடுவோம், அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு யூனிக்கான ஃப்ளேவரோடு இருக்கும். இதில் வந்து சிக்கன் பிடிக்காதவங்க மஷ்ரூம் இருக்குது, பன்னீர் இருக்குது, உருளைக்கிழங்கு, நீங்கள் எதில் வேணாலும் பண்ணலாம். இதே மெத்தடில் ரொம்ப நல்லாயிருக்கும். ஈவன் நீங்கள் சோயாவில் பண்ணி பாருங்கள், வாழைக்காயிலையும் பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகும். அதே சமயம் போன்லெஸ் மட்டன் இருந்ததுனாலும் நீங்கள் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போது நல்லா கிறிஸ்பியாக கோல்டன் போச்சு. இப்போ எடுத்துடலாம். இதில் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா ஆயில் வந்து அப்சர்வே பண்ணாது.
ஸோ இதே மாதிரி நம்ம நெக்ஸ்ட் இருக்கிறதையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு டிஷ்யூ பேப்பரில் போட்டோன்னா இருக்கிற ஆயிலும் அப்சர்வ் பண்ணிக்கும். சீசனிக்காக வந்து பார்த்திங்கன்னா ஆயில் போட்டுட்டு பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், முந்திரி நல்லா ரோஸ்ட் பண்ணணும். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஆனியன் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த முந்திரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆனால் போதும். முந்திரியோடு சாப்பிடும்போது சிக்கன் நல்லா டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போது தயிர் வந்து கால் கப் போடுறோம். அதுக்கப்புறமா மசாலா தூள், மஞ்சள் தூள், மிளகுத்தூள், கரம் மசாலா தூள், அதே மாதிரி மிளகாய் தூள் எல்லாம் போட்டிருக்கோம். Roasted cumin பவுடர், கொத்தமல்லி தூள், உப்பு போட்டுட்டு ஆயில் பிரிய வரைக்கும் இதை நல்லா மிக்ஸ் பண்ணணும். தயிர் வந்து கெட்டி தயிராக இருந்தாலும் நல்லாயிருக்கும். இதுதான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த சிக்கனுக்கு அந்த ஜூஸியாக இருக்கிற அந்த டேஸ்ட்டை வந்து கொடுக்கும். இது ஆயில் பிரிஞ்சு வரும்போது நம்ம சிக்கன் ஆட் பண்ணுறோம். அதாவது சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரியே தான் சிக்கன் மஞ்சூரியன் இந்த ஸ்டைலில் தான் நம்ம இதையும் பண்ணுவோம். இதை போட்டுட்டு மீடியம் டு ஹையில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த தயிரெல்லாம் போட்டது அது மேலே கோட் ஆகிடும். அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து நல்லா கிறிஸ்பினஸோடையும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். அதே சமயம் சொத சொதனே இருக்காது. ஒரு நிமிஷம்தான் ஆகும் அந்த டாஸ் பண்ணுறதுக்கு. கோட் ஆனால் போதும் நமக்கு, அவ்வளோதான். இதில் கொத்தமல்லி தழை இருந்துன்னா நீங்கள் கடைசியாக போட்டுக்கலாம். அது எல்லாமே ஆப்ஷனல் தான். ரைஸோடு எடுத்துக்கலாம், இல்லைன்னா குழந்தைகளுக்கு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். பிரியாணியோடு எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதே மாதிரி நிறைய யூனிக்கான ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். கிட்டத்தட்ட ஒரு நூறு வகையான சிக்கன், மட்டன் எல்லாத்துலேயுமே வந்து recipe போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் South Indian foods dot in அப்படிங்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சேனல் இருக்குது, க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு சொல்லிட்டு தேர்ட்டின் இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணுறோம். டூ தௌசண்ட் ரெசிபிஸ் எல்லாமே ஈஸியான சிம்பிளான வெஜிடேரியன் ரெசிபிஸாக இருக்கும். ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதை நீங்கள் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா என்ன ஆட் பண்ணினீங்க அப்படின்னு சொல்லிட்டும் கமெண்ட் பண்ணலாம்.